Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். முத்தலாக் இருக்கு பார்த்தீங்களா? முத்தலாக் தடை சட்டம் அப்படிங்கிறத வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்தினார். சட்டம் இயற்றி அதன் மூலமாக இந்தியா முழுக்க அதை வந்து அமுல்படுத்தி இப்போ நடைமுறையில் இருக்குது. இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க முஸ்லீம் மதவெறி கும்பல்கள், குறிப்பாக மத வெறியில ஊறி போனது ஜிஹாதிகள் எல்லாம் சேர்ந்து பெரிய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்தாங்க. அந்த போராட்டத்தில் வந்து பெண்களை கொண்டு போய் முன்னாடி நிப்பாட்டி வச்சாங்க. இது ஒரு முக்கியமானது. தமிழகத்தில் இன்னும் ஒருபடி மேலே போய் பெரிய அளவில் பெண்களை கொண்டு வந்து தெருவில் இறங்கி, ரோட்டில் இறங்கி, இந்த முத்தலாக்கு வந்து வேண்டாம், முத்தலாக்கு தடை சட்டம் வந்து இருக்கக்கூடாது, அது முஸ்லீம் மதத்தையே வந்து நசுக்கிறது, முஸ்லீம் மதத்துக்கு உள்ள மூக்க நுழைக்கிறது அப்படிலாம் சொல்லி தான் மோடியை வந்து முஸ்லீம் மக்களுக்கு எதிரான ஒரு வில்லனாக கட்டமைச்சதுல இது ஒரு முக்கியமான காரணம். கட்டமைப்பதற்கு இது ஒரு முக்கியமான காரணமாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து எல்லாம் பண்ணாங்க. ஆனால் இது வந்து ஒரு பெரிய அடிமைத்தனம், இது ஒரு காட்டுமிராண்டித்தனம். அதாவது முத்தலாக்கில் 3 தடவை தலாக்கு தலாக்குன்னு சொல்லி ஒரு பெண்ணை வந்து, ஒரு மனைவியை வந்து விவாகரத்து பண்றதுங்கிறது ஒரு காட்டுமிராண்டித்தனம், கரெக்டு தானே? இன்னொன்று பெண் அடிமைத்தனம். இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அப்போ ரொம்ப காலமாக பெண்களை வந்து முஸ்லீம் மதத்தை சேர்ந்த ஆண்கள் வந்து இந்த மாதிரி ஒரு முத்தலாக்குங்கிற ஒரு தலாக்கு தலாக்கு தலாக்குன்னு சொல்லி எடுத்ததுக்கு முடிச்சதுக்கும் விவாகரத்துங்கிற மேல அவங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணதுல இருந்து அவங்களுக்கு விடுதலை கொடுத்தது வந்து பிரதமர் நரேந்திர மோடி. அன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் எதிர்த்தாங்க. அந்த ஒருத்தனுக்கு இடுப்புலையும் துணி இல்லாமல் கிடந்து தெருவில் கிடந்து ஆடுனானும் அன்னைக்கு. அதில் வேற திருமாவளவன்லேருந்து ஆரம்பித்து mkstalin, அப்புறம் வந்து கனிமொழி, ஒரு பெண்ணாக பிறந்ததும் அது வேற, பெண்ணுன்னு கணக்கில் சேர்க்கல முடியாதுன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? சரி வச்சுடுங்க. அப்போ இவங்க அப்புறம் வந்து எல்லாருமே எல்லா கூட்டணி பரிவ கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், இன்னும் இருக்கக்கூடிய அல்ற சில்லற கட்சிகள் அத்தனையும் இதுக்கு வந்து முத்தலாக் தடை சட்டத்தை எதுக்கு கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா, அதில் ஒரு சின்ன தகவலை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும். காஞ்சிபுரம் மாவட்டம் பெரிய காஞ்சிபுரம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள பெரிய காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர் இஸ்மாயின் ஷெரீப். இந்த இவருடைய மகன் வந்து நாசர் ஷெரீப், ஒரு 35 வயசான ஒருத்தர். இவர் வந்து சாஃப்ட்வேர் என்ஜினியர், இதை ஞாபகத்தில் வச்சுடுங்க. இவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் அப்பந்தாங்கலை சேர்ந்த மஸ்தான் ஷெரீப் அப்படிங்கிறவருக்கு மகள் ஆயிஷா பிர்தோஸ், 33 வயசானவங்க. அவங்களுக்கும் 2018 திருமணம் நடந்துச்சு. இவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணம் ரெண்டு குடும்பத்திலையும் பேசி சொல்லி ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி திருமணம் பண்ணி வச்சாங்க. ரெண்டு பேருமே, அந்த அம்மாவும் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர், இந்த ஆயிஷா பிர்தோஸ் இருக்காங்களா அவங்களும் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு. இவர் வந்து பெங்களூர்ல வேலை பார்த்து தனியார் கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கார் நாசர் ஷெரீப். அந்த அம்மா ஆயிஷா பிர்தோஸ் வந்து ஜெர்மனுக்கு போயிட்டாங்க. அந்த வேலை வந்து அங்கே கிடைச்சதுனால, அது இதை விட அதிக சம்பளம் கிடைக்குங்கிறனால நேரே அங்கே போயிட்டாங்க. திருமணமாகி அதுக்கு இடையில வந்து அவங்களுக்குள்ளால ஒரு பிரச்சனை வந்து போச்சு. கணவன் மனைவிக்குள்ளால எந்த வீட்டில் பிரச்சனை இல்லை, எல்லா இடமும் பிரச்சனை வரும். ஆனால் அதை வந்து பெரியவங்க என்ன செய்யணும், பேசி அதை தீர்த்து வச்சு, இதாம நம்ம கலாச்சாரம் நம்ம பண்பாடு தான். அதனால வந்து சில விஷயங்கள்ல முன்ன பின்ன இருந்தனால அதை அனுசரித்து போகணுங்கிறத மனைவியிட்ட சொல்லணும். கணவன்கிட்ட மண்டையில ரெண்டு தட்டு கொடுத்து, இது வந்து கடந்த காலம் இல்லை, இது நிகழ்காலம். இங்கே வந்து பிரதமர் மோடி ஒரு சட்டத்தெல்லாம் கொண்டு வந்திருக்கார் ராசா, நீ வந்து ஒழுங்கு மரியாதையா அவ கூட குடும்பம் நடத்துன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணணும் பெரியவங்க எல்லாம். அப்படி தானே? இவங்க அந்த பழைய காலத்து நினைவுல இருந்து என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, முத்தலாக்குன்னு சொல்லி ரெஜிஸ்டர் தபாலில் அனுப்பி விட்டாங்க. முத்தலாக் எது? விவாகரத்தான். எது முத்தலாக்கு போட்டு, முத்தலாக்கே வந்து இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் கூத்து பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, எஸ்எம்எஸ் மூலமாக முத்தலாக், அப்புறம் வந்து வாட்ஸ்அப் மூலமாக முத்தலாக், அப்புறம் ஃபோன் மூலமாக ஃபோன் பண்ணி முத்தலாக்குன்னு சொல்றது, இதெல்லாம் சொல்லி தலாக்கு தலாக்கு சொல்றது, இதெல்லாம் சொல்லிட்டு நடந்தாங்க. இப்போ தலாக்கு தலாக்குங்கிறத வந்து ரெஜிஸ்டர் தபாலில் இவர் அனுப்பிட்டார். அனுப்பி விட்டு நேரே அங்கே போச்சுது. அந்த அம்மா உடனே அங்கேருந்து ஜெர்மன்லேருந்து இங்கே வந்திருக்காங்க. வந்த உடனே நேரே போய் ஆரணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் போய் அந்த ஆயிஷா பிர்தோஸ் வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. இதுக்கு இடையில என்ன அந்த புகார் கொடுக்கும்போது தான் ஒரு விஷயம் வெளியே தெரிஞ்சுது. என்னன்னா, இந்த இவன் இருக்கான் பார்த்தீங்களா, நாசர் ஷெரீப், பெங்களூர்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேலை பார்த்தாரு கணவர் நாசர் ஷெரீப். அவர் வந்து அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டார். ஏன்னா இங்கே வந்து முஸ்லீம் மதத்தில் தான் நீங்கள் எத்தனை வேணாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஒரு கான்செப்ட் வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் அவங்க ஆண்கள் வந்து சாதகமாக பயன்படுத்தி எடுத்துக்கிறாங்க. அதை தனக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு அதை வந்து பெண்களை வந்து ஒரு அடிமையாக வச்சு அந்த பெண் என்ன செய்வா அப்போ? அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். சரி, பெண் உரிமை பேசக்கூடிய மூதவிகள் எல்லாம் இதை பற்றி பேசுங்க, ரைட்டு. அந்த அனைத்து மகளிர் ஆரணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொண்டு போய் அது படித்த பொண்ணு கரெக்டாக தெளிவாக அதுக்கு தெரியும் முத்தலாக்கு தடை சட்டம் இருக்கு, மோடி கொண்டு வந்திருக்காரு, இதில் நமக்கு பாதுகாப்பு இருக்குங்கிறத உணர்ந்த உடனே முறையாக விவாகரத்து பண்ணாமல் இதெல்லாம் செய்ய முடியாது. இந்த ரெஜிஸ்டர் தபாலில் பதிவு தபாலில் அனுப்பி விட்டு முத்த தலாக்கு தலாக்கு தலாக்கெல்லாம் சொல்லி ஒன்றும் விவாகரத்து பண்ண முடியாதுன்னு அதுக்கு தெரியும் அந்த அம்மாவுக்கு. அதனால க்ளீனாக கொண்டு போய் நேராக கொண்டு போய் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொண்டு போய் வழக்கு தொடர்ந்துச்சு. வழக்கு தொடர்ந்த உடனே இஸ்மாயின் ஷெரீப், அது அந்த நாசர் ஷெரீப்புக்கு அப்பா, அப்புறம் நாசர் ஷெரீப் ரெண்டு பேரையும் பிடிச்சி கைது பண்ணி விட்டாங்க. பிடிச்சி நாலு சாத்தி சாத்தி கைது பண்ணி நிறைய இப்போ உள்ள பிடிச்சி போட்டிருக்காங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த முத்தலாக் தடை சட்டம் வராமல் இருந்திருந்தா, இந்த பெண் வந்து இந்த படித்த பெண்ணாக இருந்திருந்தாலும் கூட, அந்த ஆயிஷா பிர்தோஸ் வந்து நல்ல கல்வியை படித்து நல்ல ஒரு சாஃப்ட்வேர் வெளிநாட்டுல எல்லாம் போய் வேலை செய்திருந்தாலும் கூட, அதை வந்து அதுக்கு தலைவணங்கி தான் ஆயிருக்கணும். இப்போ ரெஜிஸ்டர் தபால் அனுப்புறதை ஏற்றுக்கிட்டு தான் போகணும். இதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், இந்த ஜமாத்துன்னு ஒன்று வச்சிருக்காங்க பார்த்தீங்களா.
அவங்க தனியா ஒரு அரசாங்கம் நடத்திட்டு இருக்காங்க. அதாவது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட ஜமாத்துல இருந்து உங்களுக்கு யாரும் நாங்க உதவிக்கு வரமாட்டோம். ஒரு சாவுனாலும் வரோம், அதுனாலும் வரமாட்டோம், எதுனாலும் வரமாட்டோம். நீ நேர்மையா நடந்தா எதுக்கு உதவி தேவை? அரசாங்கம் நடக்குது, அரசியல் அமைப்பு சட்டப்படி அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு இந்த நாட்டுல. யாராவது தப்பு பண்ணா நம்ம நிறைய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். போலீஸ்காரன் வந்து தப்பு யாருக்குங்கிறத விசாரிச்சு அதுக்கு இது பண்ண போறாங்க. அதை மீறி கோர்ட்டுக்கு போகலாம். எவ்வளவோ வழிமுறைகள் இருக்கு. ஜமாத்துல உள்ளவங்க அவங்க தனியா ஒரு நீதிமன்றம் வச்சிருக்காங்க. ஆபூன் இந்த மாதிரி போனா முத்தலாக்கு கொடுத்தாச்சா அது ஓகே, அவ்வளவுதான். முத்தலாக்கு கொடுத்தது இது ஜமாத்து உடந்தை, இல்லைன்னா அவன் கொடுத்துருக்க முடியாது. இந்த மாதிரி சட்டத்தை மதிச்சு தான் நீ நடக்கணும்னு ஜமாத்துல இருந்து சொல்லியிருந்து மண்டையில ஒரு தட்டு கொடுத்திருந்தாலே அந்த நாசர் ஷெரீப் அவன் வந்து ஒழுங்கா அந்த முத்தலாக்கு பண்ணியிருக்க அந்த விவாகரத்துங்கிறத முறைப்படி பண்ணுங்க, கோர்ட்டுக்கு போங்க, அந்த பெண்ணினுடைய உரிமை சம்மதத்தோட நீங்க விவாகரத்து வாங்கிட்டு போங்க, அது முறை. உங்களுக்கு வாழ விரும்பலை அப்படின்னு சொன்னா நீங்க அதுக்கு என்னென்ன செட்டில் பண்ணுவோம் பண்ணி முறைப்படி போங்க. அது என்ன அதிகாரம் பண்ணி ஒரு ரெஜிஸ்டர் தபாலாம் அனுப்பிடுவோம். இதுக்கு ஜமாத்துக்கள் இந்த துணை நிற்கிதுன்னா எவ்வளோ கேடு கெட்ட செயல் இது. இப்படிதான் வந்து ஜமாத்துங்கிற பேர்ல உட்கார்ந்து அங்க ஒரு சண்டித்தனம் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. காலங்காலமா பண்ணிட்டு இருந்தாங்க. பெண்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வு வந்து கல்வி கற்ற பெண்கள் மத்தியில இன்னமும் தெளிவா இதெல்லாம் புரிதல் வந்ததுனால அந்த பிதாமகன் மோடி கொண்டு வந்த அந்த முத்தலாக் தடை சட்டத்தின் மூலமாக இப்ப வந்து பிடிச்சு உள்ள போட்டிருக்காங்க. கம்பி எண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது அடுத்த பொண்டாட்டி கூட தேனிலவு போறதுக்கு தயாராகிட்டு இருந்த நேரத்துல தான் பிடிச்சி இப்ப உள்ள வச்சு சரி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இருக்காரு. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, மோடி ஏதோ muslim பெண்களுக்கு எதிரானவர், muslim சமுதாயத்துக்கே எதிரானவர். இப்ப நீங்க பாருங்க, அந்த குடும்பம் இப்ப என்ன ஆகும்? நீங்க உங்க பாட்டுக்கு ரெஜிஸ்டர் தபால அனுப்பி விட்டுட்டு போயிருவீங்க. அவ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வேற அந்த அம்மா. அது வந்து அதுக்கு அது அதனுடைய குடும்பம் அந்த அவங்கள பெத்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க இன்னொருத்தியை கூட்டிட்டு போயிருவீங்க. ஆனா இவங்களை இன்னொரு கணவன் வந்து கல்யாணம் பண்ணணும்ல, அதுக்கு ஏற்பாடு. இப்ப அவங்க நல்ல வசதியா இருக்கனாலே ஒரு நல்ல வேலை வாய்ப்புல இருக்கனால அவங்களுக்கு ஒரு இது கிடைக்கும்னு வச்சுட்டுங்களா. இருந்தாலும் அந்த பெத்தவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவங்களுடைய சொந்தக்காரங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்? அப்ப ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆண்கள் இது சார்ந்தவங்க உங்க பாட்டு ஓடி போயிருவீங்க. எவ்வளவு கேடு கெட்டத்தனம் பாருங்க. இன்னமும் இந்த மாதிரி ஒரு சட்டம் அந்த நாட்டுல கொண்டு வந்திருக்குன்னு தெரிஞ்சு இருந்தும் அதுக்கு பிறகும் வந்து துணிஞ்சு, அதுவும் ஒரு படிச்சவன் துணிஞ்சு இந்த முத்தலாக்குன்னு சொல்லி இப்ப ரெஜிஸ்டர் தபால்ல அனுப்பி விடுறான்னா திமிரு பார்த்தீங்களா? இது எதுக்கு காரணம் என்ன? கொழுப்பு தான், வேற என்ன? இப்ப இதெல்லாம் வந்து எவ்வளவு சரியான வேலையை வந்து பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பாக muslim பெண்களை காப்பாத்துறதுக்கு, அந்த பெண்களை பெற்ற பெண் பிள்ளைகளை பெற்ற குடும்பத்தை நிம்மதியா இருக்க வைக்கிறதுக்கு. எவனாவது என்ன ஜெயிலுக்கு போவானா பாருங்க, அந்த செய்தி வெளியே வந்துட்டு தமிழ்நாட்டில் எவனாவது இப்போ இது மாதிரி இந்த மாதிரி ரெஜிஸ்டர் தபாலில் முத்தலாக்கு கொடுக்கறது, இந்த எஸ்எம்எஸ்ல முத்தலாக்கு கொடுக்கறது, இல்லைன்னா இந்த வாட்ஸ்அப்பில் கொடுக்கறது, எவனாவது துணிச்சல் வருமா எவனுக்காவது? வராது. காரணம் என்ன? மோடி தான். நீங்க தலாக் தலாக் தலாக்னு சொன்னீங்கன்னா மனைவி உடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மோடி மோடி மோடின்னு சொல்லுவாங்க.
முடிஞ்சு போயிரும் கதை. தமிழ்நாட்டில் பொறுத்து முதலமைச்சர் வேற தான், உங்க ஆளு தான் முதலமைச்சராக இருக்காரு. இங்க இருக்கக்கூடிய மதவெறி கும்பலுக்கு சாதகமாக தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்காரு. இருந்தாலும் சட்டத்துப்படி நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா சிக்கல் ஆயிருங்கிறனால வேற வழி இல்லாம சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுத்து தான் ஆக வேண்டிய நிர்பந்தம். அப்ப பெண்களை காப்பாத்துறதுக்கு அந்த சட்டம் தேவை, மோடி தேவை அப்படிங்கிறது. முஸ்லிம் பெண்களை காப்பாற்றுவதற்கு மோடி என்ற அந்த மகான் தேவைங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து புரிஞ்சுக்கிடலாம். நன்றி, வணக்கம்.